திருவள்ளூர் அருகே வெங்கல் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலுக்கு வட்டார தலைவர் சிவசங்கர் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு திருவள்ளூர் அடுத்த வெங்கல் பகுதியில் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகளையும் பொதுமக்களை நேரில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மக்களின் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்தார். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் கட்சி கொடியை ஏற்றி வைத்து அண்ணல் டாக்டர் அம்பேத்கருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அவருக்கு எல்லாபுரம் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் வெங்கல் டி சிவசங்கரன் தலைமையில் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கமிட்டி நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் எம் தாஸ் உள்ளிட்ட திரளான கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ்.
Yeah.